bhavatharini கடைசி ஆசை... உயிர் பிரிவதற்கு முன்பு நிறைவேற்றிய இளையராஜா... கண் கலங்கிய இளையராஜா. ஹோட்டல் தொழிலை நடத்தி வரும் தொழிலதிபர் சபரிராஜன் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் பவதாரிணி. மனைவி பவதாரிணி பெயரிலேயே புதிய சொத்துக்களை வாங்கி வந்துள்ளார் கணவர் சபரிராஜன். இல்லற வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருந்த பவதாரிணி திருமணம் முடிந்து பல வருடங்கள் கழித்தும் குழந்தை இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் புற்றுநோய் காரணமாக சிகிச்சை பெற்று வந்த பவதாரிணியை காப்பாற்ற தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை மேற்கொண்டு வந்த நிலையில் பவதாரிணியை இலங்கைக்கு ஆயுர்வேத சிகிச்சைக்காக அழைத்துச் சென்றார் அவரது கணவர் சபரிராஜன். மனைவிக்கு என்ன பிரச்சனை என்பதை மருத்துவர்களிடம் அவருடைய கணவர் சபரிராஜன் தான் தெரிவித்து மனைவி கூடவே இருந்து கவனித்து வந்துள்ளார். ஒரு பக்கம் இலங்கையில் பவதாரிணி சிகிச்சை மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கையில் மறுபக்கம் அதே இலங்கையில் இளையராஜா கச்சேரிக்கான ஏற்பாடுகள் தடல்புடலாக நடந்து வந்துள்ளது. இந்த நிலையில் பவதாரிணியை இளையராஜா சந்தித்தது முதல் பவதாரிணி உயிர் புரியும் வரை கடைசி நேரத்தில் நடந்த சம்பவம் பற்றி பவதாரிணி உதவியாளராக சுரேன் கூறுகையில், மருத்துவமனையில் பவதாரிணிக்கு சற்று உடல்நிலை தேறியதும் அடுத்த நாள் சென்னை செல்ல கணவர் சபரி முடிவு செய்துள்ளார். அப்போது அருகே இருந்த ஒரு செவிலியரிடம் பவதாரிணி தனது தந்தை 24ஆம் தேதி இலங்கை வருகிறார், அவர் வந்ததும் என்னை பார்க்க வருவார், அப்போது அவரை உங்களையெல்லாம் சந்திக்க வைக்கிறேன் என அருகிலிருந்த செவிலியரிடம் தெரிவித்துள்ளார் பவதாரிணி. இளையராஜா வந்ததும் அவரிடம் சொல்லிவிட்டு தனது மனைவியை சென்னைக்கு அழைத்துச் செல்ல கணவர் சபரி முடிவு செய்திருந்தார். ஆனால் பவதாரிணிக்கு தான் இறக்கப் போகிறோம் என்பது தெரிந்துவிட்டதா என தெரியவில்லை. அவர் தனது கணவரிடம், நான் அப்பாவுடன் இருக்கிறேன், அவர் வந்ததும் அவரை பார்க்க வேண்டும், அவருடைய இசை கச்சேரி முடியும் வரை இலங்கையில் தான் இருக்க வேண்டும் என்றார். இதையடுத்து மனைவியின் ஆசையை மறுக்க முடியாமல் கொழும்புவில் இளையராஜா தங்கியிருந்த ஹோட்டலில் அவரது அறைக்கு பக்கத்தில் ஒரு அறையை புக் செய்தார் சபரி. இளையராஜா இலங்கை வந்த 24ஆம் தேதி இரவே பவதாரிணியை கொழும்பு ஹோட்டல் அறைக்கு அழைத்துச் சென்றார் சபரி. அதன் பிறகு இளையராஜா தனது கச்சேரிக்கான ஒத்திகையை பார்த்துவிட்டு தனது மகளின் அறைக்கு வந்து 2 மணி நேரம் மகளுடன் நேரம் செலவிட்டுள்ளார். அந்த அறையில் இளையராஜா பவதாரிணி மட்டுமே இருந்துள்ளார்கள். ஹோம் நர்ஸும் அறைக்கு வெளியே காத்திருந்துள்ளார்கள். பவதாரிணி அடம் பிடித்தது போல் அவரது தந்தை இளையராஜாவை பார்க்க வேண்டும் என்கிற கடைசி ஆசையை கணவர் சபரி நிறைவேற்றியுள்ளார். பிறகு 25ஆம் தேதி காலை மீண்டும் பவதாரிணிக்கு வலி ஆரம்பித்து அதிகரித்து உள்ளது. இளையராஜாவை பார்த்ததால் அன்றைய தினம் அதிகாலை விமானத்தில் சென்னை செல்வதாக இருந்தபோதுதான் பவதாரிணிக்கு வலி ஏற்பட்டது. இதையடுத்து பவதாரிணி மீண்டும் லங்கா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அங்கு அவருக்கு சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார் பவதாரிணி. உடனே மருத்துவமனைக்கு வந்த இளையராஜா கண்ணீருடன் மகள் உடலை பார்த்து வேதனையடைந்துள்ளார் என சுரேன் தெரிவித்திருந்தார்.
உங்கள் தினசேவல்.